Assalamu Alaikum. Welcome to Habees Kitchen. இன்னைக்கு நம்ம ஹபீஸ் கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உடல் எடையை அதிகரிப்பதற்கான உள்ள ஒரு டிஷ்ஷு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை டிஷ்ஷோ ரெசிபினோ சொல்ல முடியாது, இது ஒரு சின்ன டிப்பு தான். ஆனால் இது நானே சொல்கிறது கிடையாது, இஸ்லாமிய ஹதீஸ் ஆதார அடிப்படையில் உள்ள ஒரு முக்கியமான டிஷ். அப்போது இது பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று பேரிச்சம்பழம், இன்னொன்று வெள்ளரிக்காய். இதோட முக்கியத்துவத்தை என்னன்னு பார்த்துடலாம். அப்போது ஹதீஸ் அடிப்படையில் வெள்ளரிக்காவும் டேட்ஸுக்கும் ரொம்பவே முக்கியமான இடம் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட திருமணம் நிச்சயமானதுக்கு அப்புறம் அவங்களுடைய உடல் எடையை கூட்டுவதற்காக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அம்மா அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. ஆனால் எதுவுமே ஒர்க் ஆகலை. அப்போ அவங்க கடைசியாக என்ன பண்ணியிருக்காங்க, பேரிச்சம்பழத்தையும் வெள்ளரிக்காவையும் சேர்த்து சாப்பிட வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய உடல் எடை சீரான முறையில் அதிகரிச்சதா ஹதீஸ் ஆதாரம் இருக்கு. இது இப்னு மாஜாவில் உள்ள ஒரு ஹதீஸ். மேலும் இன்னொரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளரிக்காய் கூட பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது சம்பந்தமா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வயிற்றை குளிர்விக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இதுல சூடு குளிர்ச்சி ரெண்டத்தையுமே கொடுக்கக்கூடிய ஐட்டங்கள் இருக்கு. ஸோ சூடு குளிர்ச்சி சமநிலையை உண்டாக்கி நம்மளுடைய வயிற்றுக்கு இனிமை சேர்க்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அப்போ இது பண்றதுக்கு நம்ம எடுத்து வச்சிருக்க வெள்ளரிக்காவை தோலை சீவி எடுத்துக்கணும். தோல் சீவின வெள்ளரிக்காவை சின்ன சின்ன பீசஸாக நறுக்கி எடுத்துக்கணும். இப்போ நான் சின்ன சின்னதாக நறுக்கிட்டேன். இப்போ நறுக்கின வெள்ளரிக்காய் துண்டுகளை நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்க பேரிச்சம்பழத்துக்குள்ள வைக்க போகிறோம். அப்போ பேரிச்சம்பழத்துக்குள்ள உள்ள சீடை எடுத்துட்டு அதை கீறி ஓப்பன் பண்ணிட்டு அதுக்குள்ள ஸ்டஃப் பண்ணிக்கணும். அதை ஸ்டஃப் பண்ணிட்டு நம்ம லைட்டாக மூடிடணும், அவ்வளோதான். இதுதான் இந்த டிஷ்ஷோ டிஷ்ஷுன்னே சொல்லலாம். ஸோ இது வந்து வழக்கமாக நம்ம சாப்பிட்டு வரும்போது உடல் எடை அதிகரிக்கும் இன்ஷா அல்லாஹ். ஸோ இதே இதை நீங்கள் உடல் எடை யாருக்கெல்லாம் அதிகரிக்க தேவை இருக்கோ அவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இன்ஷா அல்லாஹ் கமெண்ட்ல சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.